முதலமைச்சர் உயிர் காக்க நாற்பத்தி எட்டு. எடப்பாடி அறிக்கை விடுறார், ஸ்டாலின் தான் வந்த வராரு, விடியல் தான் தராரு பாட்டு போட்டாங்களே, வந்தாரே விடியல் தந்தாரா? சொன்ன வாக்குறுதி ஸ்டாலின் நிறைவேற்றினாரா? கேட்கறது யார்? எடப்பாடி பழனிசாமி. வெக்கமா இல்லையா? திமுக பார்த்து கேள்வி எழுப்ப எடப்பாடி யோகிதை இருக்கிறதா? தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதியை பார்த்து கேள்வி எழுப்ப தகுதி எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? ஆட்சிக்கு வந்தோம், இதே மாதவர ரவுண்டானால தளபதி பேசினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் திங்களில். மாதவர சுதர்சனத்துக்கு உதயசூரியன் ஓட்டு போடுங்க, நான் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதி தந்திருக்கிறேன். நான் கோட்டைக்கு போனால் இந்த ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியை இந்த ஸ்டாலின் நிறைவேற்றுவன்ட்டு முதலமைச்சர் சொன்னார். கழக தலைவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மார்ச் திங்கள்ல சொன்னார். சுதர்சனுக்கு ஓட்டு போட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றுக்கிட்டார். நாங்க ஆட்சிக்கு வந்து இந்த மே மாசம் வந்தா நாலு வருஷம் முடிய போகுது, இன்னும் ஒரு வருஷம் பாக்கி இருக்கிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, பெருமையோடு சொல்லுகிறோம், நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறோம், கெத்தாக சொல்லுகிறோம். ஆட்சிக்கு வந்த நான்கே ஆண்டில் ஐநூத்தி ரெண்டு வாக்குறுதியில் நானூத்தி எண்பது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டு முதலமைச்சர். சொன்னதையெல்லாம் செய்த தளபதி எங்கே? சொல்லாததையும் செய்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கே? பத்து வருஷம் கோட்டையில அதிமுக ஆட்சி இருந்தது, மயிர புடுங்குறீங்களா? தமிழ இதுல வேற இந்த புதுசா அந்த நடிகர் தொல்லை தாங்க முடியலையா? இந்த மூணு மூணு ஒரு நானும் அவரை திட்டுறதில்லை, ஏன்னா நானும் அவருடைய ரசிகராக இருந்துக்கிறேன். காதலுக்கு மரியாதை நான் லவ் பண்றப்போ அந்த படம் அது பூவே உனக்காக. சினிமாவில் டான்ஸ் ஆடினப்போ டைலாக் பேசுறப்போ அவர் ரொம்ப நல்லா பிடிச்சிது. இதுல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? இங்கெல்லாம் சீனியர் நிறைய சீனியர்லாம் உட்காந்துருக்கீங்க. திமுகக்கு இப்போ வயசு எழுபத்தி அஞ்சு, கழக தலைவருக்கு வயசு எழுபத்தி ரெண்டு. இந்த எழுபத்தஞ்சு வருஷத்துல திமுக யார் யாரெல்லாம் பார்த்தது தெரியுமா? திமுக வரலாறு என்ன தெரியுமா? திமுக சந்தித்த சோதனை, துயரங்கள், சங்கடங்கள், ஜெயிலு, கொலை, துப்பாக்கி சூடு, கத்தி, ரத்தம், போராட்டம், தடியடி பார்த்த மாதிரி தமிழ்நாட்டில் எந்த கட்சியை பார்த்திருக்க முடியாது. நேருக்கு கருப்பு கொடி காட்டினோம், இந்திரா காந்தியை மன்னிப்பு கேட்க வச்சோம், பக்தோசலத்தை சமாளிச்சோம், காமராஜரை பார்த்தோம், எம்ஜிஆரை பார்த்தோம், மாப்போசியை பார்த்தோம், ஜீவாவை பார்த்தோம், கல்யாண சுந்தரத்தை பார்த்தோம். இவ்வளவு பேரை பார்த்து கட்சி வளர்த்தா இப்ப யாரை பார்க்கிறோம்னா அனில் குஞ்சி, ஆமை, கரப்பாம்பூச்சி, ஆட்டுக்குட்டி. நாங்கள் கட்சி நடத்த லட்சம் நம்பர். எவ்வளவு பெரிய தலைவருக்குள்ள அரசியல் பண்ணோம் நாங்க. இன்னைக்கு யார் இதுல பாத்தீங்கன்னா அந்த ப்ரோ ப்ரோ what bro, என்ன ப்ரோ நீங்க தப்பு தப்பா பேசுறீங்க ப்ரோ. நீங்க யாரோ உங்களுக்கு தப்பு தப்பா எழுதி கொடுக்கறான் ப்ரோ.
முதல் முதல்ல ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறார் அந்த ப்ரோ. என்ன சொல்லணும் அந்த ப்ரோ? நான் இப்படி இப்படி, நான் இப்படி இப்படி, நான் வந்தா இதை செய்வேன் அதை செய்வேன்னு சொல்லணும். அந்த ப்ரோ என்ன சொன்னார் தெரியுமா? திமுக கூட்டணி உடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, ஓகே, ஸ்கிரிப்டை யாரோ தப்பா எழுதி கொடுத்தான்னு விட்டோம். ஃபர்ஸ்ட் நிகழ்ச்சியில முதல்ல மேடை ஏறினப்போ ப்ரோ என்ன பேசினாரு? திமுக கூட்டணி உடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, ஓகே. ரெண்டாவது ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறார், அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா. நான் என்ன நினைச்சேன், அம்பேத்கர் பத்தி படிச்சிருப்பார் போல இது, அம்பேத்கர் சித்தாந்தம் சொல்லுவாரு, கொள்கையை சொல்லுவாரு, கோட்பாட்டை சொல்லுவாரு. நான் அந்த மேடையில ஏறி திமுக கூட்டணி உடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, ஓகே. முந்தானத்து பொதுக்குழு கூட்டிக்கிறாரு, அதுல மேடையில ஏறி திமுக கூட்டணி உடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மொத்த இவங்க ஜெயிக்க மாட்டாங்க போல இது, நம்ம ஒச்சாதான் அவனுக்கு ஜெயிப்பானுங்களாம். இவர் இங்க உடையன்னு தெரிவித்துக் கொள்கிறேன்றாரு. நம்ம பக்கம் சொல்றாங்க வரமாட்டோம். இங்க இருக்கு அவர் உடையன்றாரு, இங்க இருந்து அறிக்கை விடுறாங்க, உடையாது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம், வரமாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னடா அது கொடுமை. சொந்தமா சரக்கு இல்லை. என்ன காரணம்? சரி, இப்போ இப்போ நடிகர் விஜய் வாய் அசைக்கிறார்ல, ஒரு படம் விஜயோட படம் தான் நடிக்கிறேன். அந்த படத்துல வடிவேலு பல கெட்டப்ல வருவார். எல்லா கெட்டப்லயும் விஜய் வடிவேலு பிடிச்சிருவாங்க. அப்ப வடிவேலு கேட்பாரு, டேய் நான் எந்த வேஷம் போட்டு வந்தாலும் என்ன கண்டுபிடிக்கிறீங்க, எப்படா கண்டுபிடிக்கிறீங்க கேட்பாரு. அப்ப சொல்லுவானுங்க, நீ எந்த வேஷம் போட்டு வந்தாலும் கொண்டைய மறைக்காம வந்துடுறீன்னு. அந்த மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா பிஜேபி தமிழ்நாட்டுல பேசி செல்ஃப் எடுக்கல, அண்ணாமலை பேசி செல்ஃப் எடுக்கல, மோடி ஒன்பது முறை பேசி செல்ஃப் எடுக்கல, அமித்ஷா பேசி செல்ஃப் எடுக்கல, ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் பருப்பு வேவல, பிஜேபி சித்தாந்தம் இங்க தமிழ்நாட்டுல எடுபட மாட்டேங்குது. ஆக பிஜேபி வேற ஒரு குரல்ல பேசுகிறது. அந்த குரல் தான் நடிகர் விஜய் சீமான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒத்தட்டு அசைகிறது மட்டும்தான் விஜயோடையது, அசைக்க வைக்கிறது நரேந்திர மோடி. பேசுறது மட்டும்தான் விஜய், பேச வைப்பது ஆர் எஸ் எஸ். பேசுறது மட்டும்தான் விஜய், எழுதி கொடுப்பது பாஜக. இன்னைக்கு பாஜகவுடைய எங்க தன்னை பி டீம் சொல்லிடுவாங்கன்னு முதல்ல இவரே சொல்லிட்டாரு, என்ன பி டீம் சொல்லிடுவாங்கன்ட்டு. நான் பணிவோடு கேட்கலன்னா எல்லாரும் என்ன கேட்கிறானா, நடிகர் அரசியல் வரக்கூடாதா, எதிர்த்து பேசக்கூடாதா, செய்யக்கூடாதா? சத்தியமா செய்யலாம். ஜனநாயக நாடு, குடியரசு நாடு, யார் வேணா கட்சி ஆரம்பிக்கலாம், யாரு வேணா வரலாம். ஆனால் உங்கள் விமர்சனம் எப்படி இருக்க வேண்டும்? ஆக்கப்பூர்வமா இருக்கணும். கேள்வி கேளுங்க, ரோடுக்கு வாங்க, மக்களுக்காக போராடுங்க, ஜெயிலுக்கு போங்க, மக்கள் கஷ்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஆனா எதுவுமே பண்ணாம கட்சி ஆரம்பிப்பேன், ஒரு வருஷத்தை நான் முதலமைச்சர் ஆகணும்னா எப்படி ஆகுறது?
தமிழ்நாட்டில் எத்தனை நடிகர் கட்சி ஆரம்பிச்சாங்க? ஐயா சிவாஜி கணேசன், அவரை விட ஒரு நடிகர் வந்துட முடியுமா? இங்க இருக்கிற எல்லா அக்கா தங்கச்சி உட்கார்ந்துருக்கிறீங்க, பாலும் பழமும் படம் அதான, பாலும் பழம் தானே இது? ஆஹா, அக்கா தங்கச்சி படம் ஒண்ணு இருக்கு, பாசமலர். சிவாஜி சாவித்திரி சிவாஜி நடிச்சிருப்பாங்க. அண்ணன் தங்கச்சி இப்போ பார்த்தாலும் கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த சிவாஜியால ஒரு எம்எல்ஏ ஜெயிக்க முடியல. பாக்யராஜ் யாருமே மறந்துருக்க முடியாது. முந்தானி முடி படிச்சல முருங்காவையும் முருங்கீரையும் ஃபேமஸ் ஆக்குறவரு. எம்ஜிஆர் சொன்னார், என் வாரிசுன்னாரு. யார? பாக்கியராஜ சொன்னார், என் கலை உலக வாரிசு அப்படின்னாரு. அந்த பாக்கியராஜ் கட்சி ஆரம்பிச்சாரு, கம்பெனி செல்ஃப் எடுக்கல. சரத்குமார் கட்சி ஆரம்பிச்சாரு, செல்ஃப் எடுக்கல. டி ராஜேந்தர் கட்சி ஆரம்பிச்சாரு, செல்ஃப் எடுக்கல. எஸ் எஸ் ராஜேந்திரன் கட்சி ஆரம்பிச்சாரு, செல்ஃப் எடுக்கல. நடிகர் கார்த்திக் கட்சி ஆரம்பிச்சாரு, செல்ஃப் எடுக்கல. இப்படி நடிகரை பத்தி சொல்லிக்கினே போலாம். ஆ எஸ் வி சேகர் ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாரு, செல்ஃப் எடுக்கல. இப்படி நிறைய பேர் கட்சி ஆரம்பிச்சாங்க, செல்ஃப் எடுக்கல. உடனே என்ன திருப்பிக்கா, உங்களுக்கு என்ன தெரியும், எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கலையா, அவர் ஜெயிக்கலையான்ட்டு. எம்ஜிஆர் வேற. எம்ஜிஆர் திடீர்னு கட்சி ஆரம்பிக்கல. எம்ஜிஆர் இருபது வருஷம் திமுக பொதுக்கூட்டத்தில் பேசினார், ஊர்வலம் நடத்தினார், கட்சியை வளர்த்தார். எம்ஜிஆர் கட்சியை வளர்த்தார், கட்சி எம்ஜிஆர் வளர்த்தது. இருபத்தி ரெண்டு வருஷம் திமுக சர்வீஸ் பண்ணார், எம்எல்ஏ ஆனார், வாரிய தலைவர் ஆனார். டெல்லி மிரட்டிச்சு கட்சி ஆரம்பிச்சிட்டார். விஜய் எம்ஜிஆர் ஒன்னா? விஜய் எம்ஜிஆர் ஒன்னா? இல்ல இல்ல, உங்க பணத்தை பாதுகாக்க நீங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்க. சரி, நீங்க இவ்வளவு பேசுறீங்கல்ல, இப்போ ஒரு மூணு மாசம் முன்னாடி வெள்ளம் வந்தது, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது கொரோனா வந்தது, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செம்பரப்பாக்கம் ஏரி திறந்து விட்டதால வெள்ளம் வந்தது. இந்த மூணு விஷயம், இந்த மூணு விஷயம் நடக்கிற போது நடிகர் விஜய் எங்க இருந்தார்? சென்னையில எவ்வளவு கல்யாண மண்டபம் இருக்கு அவருக்கு? எத்தனை கல்யாண மண்டபத்துல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தங்க வச்சு சோறு போட்டார்? எத்தனை பேர் ரோடுக்கு வந்தார்? யாருக்கு ஒரு ரொட்டி துண்டு கொடுத்தார்? யாருக்கு உதவி பண்ணார்? யாருக்கு ஒரு வேளை சோறு போட்டார்? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செம்பரப்பாக்கம் வெள்ளம் வெளியே வரல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொரோனா உச்சகட்டம், இருபது மாசம் உள்ள எட்டி பார்க்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வெள்ளம் வெளியே வரல. ஐயா நீங்க என்னையா பண்ணுவீங்க? நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு பண்ண வேணாம், நீங்க வெளியே வர வேணாம், உங்க கால் தண்ணியில பட வேணாம், சேர்ல பட வேணாம், உங்க காரை விட்டு நீங்க இறங்க வேணாம். நீ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் விடுங்க, உங்க ஃபீல்டுல இருக்கிற நடிகர்கள், எத்தனை பேர் வறுமையில சோத்து கஷ்டப்படுறாங்க நடிகர்லாம்? உங்களுக்கு தெரியும், பாலான்னு ஒரு தம்பி யூடியூப்லாம் பேசுவாப்புல, பாலான்னு ஒரு தம்பி. அந்த பாலான்னு ஒரு தம்பி ஒரு சின்ன நடிகர் விஜய் டிவில ஃபேமஸ் ஆய் அந்த பாலா பண்ற உதவி கூட நடிகர் விஜய் செய்யவில்லை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நடிகர் சூர்யா அகரனூர் ஃபவுண்டேஷன் பத்தாயிரம் மாணவர்களை படிக்க வைக்கிறார். ஐயா, நீங்க என்னையா பண்றீங்க? டைலாக் விடுறீங்க, திமுக திட்டுறீங்க, குறை சொல்றீங்க, ஸ்டைல கையாட்டுறீங்க. இது சோறு போட்டுருமா? இது படிக்க வச்சிருமா? இது வாழ்க்கை கொடுக்குமா? இது சுகாதாரத்தை ஏற்படுத்தி தருமா? இது பாதுகாப்பு தருமா? இல்லையே. ஒரு சாதாரண நடிகர், ஒரு யூடியூப்ல ஃபேமஸான நடிகர், ஒரு விஜய் டிவில சின்ன நிகழ்ச்சியில கலந்துக்கிற நடிகர் பாலா செய்த உதவி கூட செய்யாத நீங்கள் எங்களை குறை சொல்வதற்கு தகுதி இல்லை என்பதை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களிடத்தை பணிவோடு கேட்பது, இது தலைவருடைய பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். இந்த தலைவன் வாழ்ந்தால்தான் தமிழ் பாதுகாக்கப்படும். இந்த தலைவன் வாழ்ந்தால்தான் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்கப்படும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு